तमेव मत्वा परवासुदेवम् रङ्गेशयम् राजवदर्हणीयम् प्राबोधिकीम् यो घृतसूक्तिमालाम् भक्ताङ्घ्रिरेणुम् भगवन्तमीडे।
சுவாமி, அங்கே என்ன ஒரே கூட்டமாக உள்ளது? ஏதாவது விசேஷமா?
ஆமாம் சுவாமி, திருவரங்கம் பெரிய கோவிலிலிருந்து முதலியாண்டான் வம்சத்தை சேர்ந்த கோவில் கந்தாடை அண்ணன் திரு வெங்கடாச்சாரியர் சுவாமி எழுந்தருளி உள்ளார். சுவாமியின் எழுபத்தி ஐந்தாவது அமிர்த மகோத்சவ பூர்த்தி விழா நடந்து கொண்டிருக்கிறது.
அண்ணா அப்படி என்றால் என்ன? அவர் யார்? எங்கிருந்து வருகிறார்?
அடியேன் சுவாமி, நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். சுவாமி கோயில் கந்தாடை அண்ணன் திருவம்சத்தை சேர்ந்த ஆச்சாரிய புருஷரா?
ஸ்ரீயபதியான சர்வேஸ்வரன் திரிபாத விபூதியான ஸ்ரீ வைகுந்தத்தில் சம்சாரிகள் தன்னை அடையாமலே பலகாலம் பிறந்து இறந்து இந்த லீலா விபூதியில் துன்பப்படுகிறார்கள் என்று தான் வேதனைப்பட்டு இவர்களும் கருடன் ஆதிசேஷன் போல் நம்மை அடைந்து கைங்கரியம் செய்ய பிராப்தி இருக்க இழக்கிறார்களே என்று எண்ணி சரீரத்தை கொடுக்க சிருஷ்டி செய்தான். அது மட்டும் போராது, இவர்கள் நல்வழியில் வாழ தானே வேதங்களையும் ஸ்மிருதிகளையும் கொடுத்தார். அதுவே சில பேர் மட்டும் அறியும்படியால் இருந்ததால் தானே அவதாரங்களை செய்து அதில் முக்கியமாக ராமகிருஷ்ணாதிகளில் தான் எப்படி லீலா விபூதியில் நடக்க வேண்டும் என்பதை வாழ்ந்து காட்டினார். அதை இதிகாச புராண முகத்திலே வெளியிட்டார். ஆனாலும் அதனால் திருந்தியவர்கள் மிக சிலரே என்று உணர்ந்து பகவான் மானை கொண்டு மானை பிடிக்குமா போலே ஜீவர்களை கொண்டே ஜீவர்களை திருத்த எண்ணினார். ஆழ்வார்களை பிறப்பித்தான். அவர்கள் பகவத்குணத்தில் ஆழ்ந்தும் அந்த அனுபவத்தால் ஞான பக்தி வைராக்கியங்கள் கரைபுரண்டு ஓடி பாசுரங்களாக வெளிவந்தது. அப்படியானாலும் ஆழ்வார்களுடைய மனநிலையும் பாசுரங்களையும் சம்சாரிகள் புரிந்து கொள்வது கடினம் என்று உணர்ந்து ஸ்ரீமன் நாதமுனிகள் துவக்கமாக ஆச்சாரிகளை பிறப்பித்தார். இவர்கள் ஆழ்வார்களுடைய பாசுரங்களையும் அறிந்து அதை தாங்களே வாழ்க்கையிலும் வாழ்ந்து காண்பித்தனர். சம்சாரிகளுடன் இருந்து உபதேசம் செய்து திருத்தினார்கள். இது ஒருவாறு பகவான் திருவுள்ளம் உகந்து இருந்தாலும் நிறைய பேர் திருந்தவில்லை. அதை கருதி தனது முக்கிய அடியவரான ஆதிசேஷனை அழைத்து இருநூறு வருடங்கள் போய் நில உலகில் அவதாரம் செய்து கட்டுண்ட ஆத்மாக்களை திருத்தும்படி கட்டளையிட்டார். அவரும் ராமானுஜராக அவதாரம் செய்தார். ஸ்ரீ வைஷ்ணவ மதத்தை நன்கு எளிமையாகவும் லோகத்தில் எடுத்துரைத்தார். பல மடங்கு சம்சாரிகளை திருத்தி திருமகளின் கேள்வனுக்கு ஆக்கினார். ரங்கநாதன் இவருக்கு உபய விபூதிகளையும் இஷ்ட விநியோகமாக ஆக்கி வைத்தார்.
ராமானுஜருடைய
முக்கிய சீடர்களை எழுபத்தி நான்கு சிம்மாசன பதிகளாக்கி அதன் மூலம் ராமானுஜருடைய சம்பந்தம் ஏற்படும்படி பண்ணி வைத்தார். அதை கொண்டு எம்பெருமானுடைய அருளாக்கி ஆளாக்கினார். அந்த எழுபத்தி நாலு சிம்மாசன பதிகளில் உடையவருடைய ஸ்ரீ பாதுகஸ்தானத்தில் இருப்பவருமாய் பூர்வாசிரமத்தில் மருமகனுமாய் எழுந்தருளியிருந்தவர் முதலியாண்டான். இவர் சக்கரவர்த்தி திருமகன் லக்ஷ்மணன் செய்த குற்றேவல்களை கண்டு மகிழ்ந்து தானே ஆதிசேஷனுக்கு மறு அவதாரத்தில் தொண்டு புரிய ஆசைப்பட்டு முதலியாண்டானாக திருவதாரம் செய்தார். எம்பெருமானார் நூத்தி இருபது வருடங்கள் இந்த நில உலகில் வாழ்ந்து காட்டி நடந்து தானே பாலமாக இருந்து மோட்சத்தையும் அளித்து பக்தர்களை திருத்தி திருமகள் கேள்வனுக்கு அடிமையாக்கினார். இந்த குரு பரம்பரையில் தொடர்ந்து பல பெரிய மகனீயர்கள் திருவதாரம் செய்து பேணி வளர்த்தனர். ஆனாலும் பெரிய பெருமாளுக்கு திருப்தி பிறக்காமல் போக மறுபடியும் ஆதிசேஷனை பார்த்து மீதமுள்ள எண்பது வருடங்களையும் பூர்த்தி செய்யுமாறு கட்டளையிட்டார்.
ஆதிசேஷன் ராமானுஜருடைய.
புனர் அவதாரமாக ஸ்ரீ மணவாள மாமுனிகளாக திரு அவதாரம் செய்தார். துஷ்டர்களுடைய படையெடுப்பிற்கு பின் சம்பிரதாயத்தை புனர் உத்தாரணம் செய்து நிர்வகித்தார். மணவாள மாமுனிகளுக்கு எண்ணிலடங்கா சீடர்கள் இருந்த போதிலும் முக்கியமாக இருந்தவர்கள் அஷ்டதிக்கஜ சிஷ்யர்கள். அதிலும் மிகவும் அந்தரங்கமாகவும் ஆச்சாரின் மீது பேரமர் காதலும் அவர் திருமேனியில் பரிவு உள்ளவர்களாகவும் எழுந்தருளி இருந்தவர்கள் முதலியாண்டானுடைய திருவம்சத்தில் முதலியாண்டானே புனர் அவதாரம் செய்த கோயில் அண்ணனான வரதநாராயண குரு.
அடியேன் சுவாமி, பெருமாளுக்கு காய்கறிகளை கொண்டு வந்துள்ளேன்.
சிங்கரையா, இந்த காய்கறிகளை நம் பெரிய ஜீயர் இடத்தில் கொண்டு சேரும்.
அடியேன் அப்படியே ஆகட்டும் சுவாமி.
சுவாமி, அடியேன் உள்ளே எழலாமா? அடியேன் தேவரீருக்காக காய்கறிகளை கொண்டு வந்துள்ளேன். தேவரீர் ஏற்றுக் கொள்ள வேணும்.
எழலாம். யார் நீர்? எங்கிருந்து வருகிறீர்? என்ன காய்கறிகள் இது? எப்படி விளைவிக்கப்பட்டது? என்ன நினைத்து பயிர் செய்தீர்?
அடியேன் நல்ல பகவத் சிந்தனையோடு பயிர் செய்தேன். சத் பாகவதர்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்துடன் வளர்த்தேன்.
நல்லது, ஆகட்டும், உள்ளே சேர்க்கலாம்.
சுவாமி வரதநாராயண குரு அவர் முதலியாண்டான் வம்சம் திருவம்சத்தில் அவதரித்தவர். முதலியாண்டான் திருவம்சத்திலே வந்த தேவராஜ தோழப்பர் என்னுபவருக்கு புரட்டாசி மாதத்திலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே அவதரித்தவர் வரதநாராயண குரு. இவர் திருவரங்க திருப்பதியிலேயே அவதாரம் பண்ணினார். மணவாள மாமுனிவரும் ஸ்ரீரங்கத்திலேயே வானமாமலை ஜீயர் முதலான சிஷ்யர் வர்க்கங்களோடு காலக்ஷேபம் செய்து கொண்டும் வரதநாராயண குரு தன் வீட்டு வாயிலிலே அமர்ந்து கொண்டிருந்தார். அப்போது அவ்வழியே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் மணவாள மாமுனி மடத்திலிருந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது வரதநாராயண சுவாமி அவரை அழைத்து, நீ யார், எங்கிருந்து வருகிறீர் என்று கேட்க, அதற்கு அவர், எனது பெயர் சிங்கரையர் என்றும் நான் மணவாள மாமுனிகளை ஆசிரியக்க வந்துள்ளேன், அதற்கு தக்க காலம் வர வேண்டும் என்றும் சொன்னார். அதற்கு வரதநாராயண பெரிய கோயிலிலேயே எத்தனையோ சுவாமிகள் இருக்க நீர் ஏன் அவரை ஆசிரியக்க என்று கேட்க, சிங்கரையர், அது தேவரகசியம், இரவு நேரமாகிவிட்டபடியால் சரி வாரும் அமுது செய்வீர்கள் என்று அவரை வரதநாராயண சுவாமி திருமாளிகையிலேயே போஜனம் செய்வித்தார். பின்பு சத் விஷயங்களையும் லாகித்தார். பிறகு அவரது தேவியாரும் உறங்கச் செல்லும் முன்பு பிள்ளை லோக்காச்சாரியர் ஜீயர் திருவடிகளே சரணம், மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம் என்று சொல்லி உறங்கினார்கள். இதை கவனித்த அண்ணன் சுவாமிகள் சரி காலையில் கேட்டுக்கொள்ளலாம் என நினைத்தார். அவரும் உறங்கினார். அவருக்கு ஒரு சொப்பனம் தோன்றியது. கனவிலே ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரும் ஒரு சந்நியாசியும் இருந்தார்கள். அந்த ஸ்ரீ வைஷ்ணவன் வரதநாராயண சுவாமியை ஒரு பிரம்பாலே அடித்து மேலே மாடிப்படி ஏறி அவரை அழைத்து சென்று அந்த சந்நியாசியை முன்னே நிறுத்தினார். அப்போது அந்த ஸ்ரீ வைஷ்ணவர் சந்நியாசி சுவாமியை பார்த்து, சுவாமி, இவன் சிறு பிள்ளை, இவனை திருத்தி பணி கொள்ள வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அந்த சந்நியாசியும் அப்பிள்ளை அருகில் அழைத்து மடியில் அமர்த்தி, நான் தான் உடையவர் எம்பெருமானார், இவர் முதலியாண்டான், நாமே மணவாள மாமுனிகளாக அவதரித்துள்ளோம், அவரையே நீர் ஆசிரியக்க வேணும், இப்படிப்பட்ட உயர்ந்த குலத்திலிருந்து வந்த தாங்கள் இவற்றை இழக்கலாமோ? காலையிலே கனவு கலைந்து எழுந்து மிகவும் ஆச்சரியப்பட்டவராய் சிங்கரையரை அழைத்து, நான் உன் குரு ஸ்தானத்தில் உள்ளதால் தன்னிடம் அந்த தேவ ரகசியத்தை சொன்னால் ஆகாதோ என்று கேட்க அவரும் கூறலானார்.
நான் ஸ்ரீரங்கத்தில் அனைத்து ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கும் காய்கறி கொடுத்து வருவேன். அப்படி ஒரு முறை மணவாள மாமுனிகள் மடத்திற்கு காய்கறிகள் கொடுத்துவிட்டு பின்பு பெரிய பெருமாளை சேவித்துவிட்டு வரலாம் என்று சென்றேன். அப்போது பெரிய பெருமாள் அர்ச்சகர் முகேன ஆவிர்பாவித்து, நீர் இன்று மிகுந்த பாக்கியவான் ஆனீர் என்று அடியேனை தழுவி கொண்டார். பிறகு மாமுனிகள் மடத்திற்கு வந்து அங்கே பிரசாதம் ஒருவர் கொடுக்க அத்தை பிர சுவீகரித்து சுத்த சத்துவ குணத்தோடு அன்று இரவு உறங்கினார். அப்போது அடியேனுக்கு ஒரு கனவு வந்தது. கனவிலே பெரிய பெருமாள் தனது உலது கரத்தாலே தன் தலைக்கு மீதிருக்கும் அனந்தாழ்வானை காட்டி, இவரே அழகிய மணவாள ஜீயராக அவதரித்துள்ளார், அவரையே நீர் சென்று ஆசிரயித்து அவருடனே ஒரு சம்பந்தத்தை உருவாக்கி கொள் என்றார். அந்த சொப்பன விருத்தாந்தத்தை தெளிந்து அடியேன் மணவாள மாமுனிகளை ஆசிரயிக்க வந்துள்ளேன் என்றார். இத்த கேட்ட வரதநாராயணர் தனக்கு வந்த சொப்பனத்தையும் சிங்கரையர் சுவாமிக்கு வந்த சொப்பனத்தையும் தனது தேவியார் இரவு தூங்கச் செல்லும் முன்பு கூறியவற்றையும் சிந்தித்து மிகுந்த பயபக்தியோடு தனது அனைத்து பந்துக்களையும் அழைத்து இந்த சொப்பன விருத்தாந்தத்தை கூறி அனைவரும் சென்று மணவாள மாமுனிகளை ஆசிரயிக்க வேண்டும் என்று கூறினார்.
என்னது, நமக்கு இப்படி ஒரு சொப்பனம் வந்துள்ளது. காலையில் நம் பந்துக்களுடன் போய் சுவாமியை ஆசிக்க வேண்டும்.
இவ்வாறாக அனைவரும் வானமாமலை ஜீயர் சுவாமியை முன்னிட்டு கொண்டு மணவாள மாமுனி சுவாமியின் மடத்தை அடைந்தனர். இந்த இருபது குடும்பங்களோடு கூடிய நூற்றி இருபது கந்தாடையர்களும் திரளாக வந்தனர். மாமுனிகளும் வந்துள்ள கந்தாடையர்களை பார்த்து, நீர் ஏற்கனவே உயர்ந்த ஆச்சாரிய வம்சத்தில் வந்தவர்கள், அப்படி இருக்க அடியேனிடம் ஏன் ஆசிரயிக்கணும் என்று கூற, இல்லை சுவாமி, இது பெரிய பெருமாளின் நியமனம் என்று கூறினார்கள். சுவாமியும் சரி ஆகட்டும், மற்றும் ஒரு நல்ல நாள் பார்த்து செய்து கொள்ளலாம் என்று அனைவரும் சுவாமியிடம் பஞ்சசம்ஸ்காரம் பெற்றுக்கொண்டனர்.
அடியேன் அடியேன் கந்தாடை வம்சத்தார் அனைவரும் தங்களை தாக்க வருகின்றார்கள் சுவாமி.
அப்படியா?
சுவாமி அடியேன், கந்தாடை வம்சத்தார் தேவரீரிடத்தில் ஆசிரயிக்க வந்துள்ளனர்.
அப்படியா? ஆகட்டும், எழலாம். வாருங்கள் பிள்ளாய். நீர் ஒரு அசட்டு ஆச்சான் ஐயா.
அடியேன் உள்ளே எழலாமா சுவாமி?
வாருங்கள் பிள்ளாய், எழலாம்.
மணவாள மாமுனிகள் கோவில் அண்ணனுக்கும் எறும்பியப்பருக்கும் மட்டும் தனியாக ஸ்ரீபாஷ்யம் காலக்ஷேபம் சாதித்தார். இன்றும் பெரிய கோயிலிலேயே ராஜமகேந்திரன் திருச்சுற்றிலே மணவாள மாமுனிகள் சாதிக்கும்படியாகவும் எதிரிலே எறும்பியப்பா அண்ணன் சுவாமிகள் அமர்ந்திருக்கும்படியாகவும் சித்திரம் வரையப்பட்டிருக்கும். இப்படியாக பகவத் விஷயம், ஸ்ரீபாஷ்யம் முதலிய அனைத்து தாமே அவருக்கு சொல்லிக் கொடுத்து தனக்கு பிறகு பகவத் விஷய காலக்ஷேப அதிகாரியாக கோயில் அண்ணனிடம் விட்டார். இவர் ஸ்ரீவசனபூஷன் நிஷ்டர் என்று பெயருடையவர். பகர்வசன பூடனத்தின் படியுடையோன் வாழியே என்னும் வாழி திருநாமம் உடையவர். ஸ்ரீவசனபூஷண திவ்ய சாஸ்திரத்திலே அபரிதமான ஆசையும் அதன்படி நிஷ்டையும் உடையவர். அதாவது உபதேச ரத்தினமாலையில் ஆர்வசன பூடனத்தின் ஆழ்பொருள் எல்லாம் அறிவார், ஆரது சொன்னேரில் அனுட்டிப்பார், ஓருவர் உண்டாகில் அத்தனையும் காணுள்ளமே எல்லோருக்கும் அண்டாததன்றோவது. இவற்றின் வியாக்கியானமாக பிள்ளைலோக ஜீயர் பிரதிவாதி பயங்கர அண்ணா அருளி செய்ததாக ஒரு செய்தி அருளி செய்கிறார். அதாவது ஸ்ரீவசனபூஷணத்தின் ஆழ்பொருளை எல்லாம் அறிந்து ஸ்ரீவசனபூஷணத்தில் சொல்லப்பட்டபடி அனுஷ்டிக்கும் ஓர் ஒருவர் யார் என்னில் அண்ணனே அவர், அவரை தவிர வேறு ஒருவருமில்லை என்று சாதித்தார் என்ற பிள்ளை லோக ஜீயர் விளக்கியுள்ளார். தனது சமகாலத்திலேயே வாழ்ந்த மற்ற அஷ்டதிக் கஜங்களாக இருந்த சுவாமிகளாலே கொண்டாடப்பட்டவராக திகழ்ந்தார். முன்னன் திருவாய்மொழி பிள்ளை என்னும் தனியனை சுவாமியே அருளி செய்தார். நித்தியம் நாம் மங்களாசாசனம் செய்யும் ராமானுஜாச்சாரிய துர்விக்ஞா பிரதிவாசர முஜுல்லா திகந்த சுவாமினி பூயாத் சாக்கிலோக ஹிதக்ஷினி என்னும் ஸ்லோகம் கோயில் கந்தாடை அண்ணன். இவர் இந்த காவிரியை கடந்து எங்கும் செல்ல மாட்டாராம். அவ்வாறு இருக்க சுவாமி மணவாள மாமுனிகள் ஒரு சமயம் வரதநாராயண குருவையும் இன்னும் சில சிஷ்யர்களையும் திருவேங்கட யாத்திரைக்கு சென்று வரச் சொன்னார். அப்படி இருக்க சுவாமியின் உத்தரவை சிரமேற்கொண்டு யாத்திரைக்கு சென்றார். யாத்திரைக்கு செல்லும் வழியிலே காஞ்சியை அடைந்து பேரருளாளனை சேவித்து கச்சிக்கு வாய்த்தான் மண்டபத்திலேயே அனைவரும் முன்னிலையிலும் காஞ்சி சுவாமி பிரதிவாதி பயங்கர அண்ணன் சுவாமி முன்னிலையிலும் பெரிய ஜீயரின் பெருமைகளை பறக்க எடுத்து கூறினார். அத்தை கேட்டு மிகவும் சந்தோஷப்பட்டவரானும் பேரருளாளன் பெரிய ஜீயருக்கு செய்ய வேண்டிய மரியாதைகளையும் செய்வித்து பெரிய ஜீயரை அண்ணன் ஜீயர் என்று திருநாமமிட்டு அழைத்தாராம் பேரருளாளன். அதாவது பெரிய ஜீயரை சொல்ல வேண்டும் என்றால் அண்ணனையிட்டே சொல்ல வேண்டும் என்றார். இதை கேட்டு அங்கிருந்த ஸ்ரீ வைஷ்ணவர்கள் முன்பே பெரிய பெருமாள் அண்ணனுக்கு ஜீயர் அண்ணன் என்று திருநாமமிட்டார் என்று. அதாவது ஜீயரை சொல்ல வேண்டுமென்றால் அண்ணன் ஜீயர் என்றும், அண்ணனை சொல்ல வேண்டுமென்றால் ஜீயர் அண்ணன் என்றும் இருவரும் ஒருவருக்கொருவர் நிரூபகங்களாக திகழ்ந்தனர். இவ்வாறாக நம்பெருமாள் மீது மிகுந்த பிரவண்யத்தோடு இருப்பதை கண்ட மணவாள மாமுனிகள் கோயில் அண்ணன் மீது இரண்டு வரி கொண்ட தனியன் சாதித்தார். அதாவது சகல வேதாந்த சாரார்த்த பூர்ணாசயம் விபுல வாதூல கோத்ரோத்பவா நாம் வரம் என்று அனைத்து வேதங்களின் தாத்பரியங்களையும் அறிந்ததாலே பூர்ணமான அறிவை உடையவரும் வாத்தூல கோத்திரத்தில் வந்துதித்த ஒருவருமான சிறந்தவர் என்பது பொருள். இதை கேட்டதும் கோயில் அண்ணன் இதென்ன அபச்சாரம் என்று மணவாள மாமுனிகளை தண்டமிட்டு வணங்கி இந்த இரண்டு பெருமைக்கும் காரணம் என்னவென்று நான் சொல்கிறேன் என்று ருச்சிர ஜாமாத்ருத யோகேந்திர பாதாசிரயம் என்று விண்ணப்பித்தார். கோயில் அண்ணன் அதாவது ருச்சிர ஜாமாதா ஆகிற மணவாள மாமுனிகளுடைய பாதார விந்தத்தை அடைந்தவர். அப்படி அடைந்ததால் தான் சகல வேதத்தையும் நான் அறிந்தவனாக ஆனேன் என்று கோயில் அண்ணன் விண்ணப்பிக்க வரத நாராயண மத்குரும் சம்ஸ்ரயே என்று வரத நாராயணனாகிய என்னுடைய குருவை நான் அடைகிறேன் என்றும் இப்படி பெரிய பெருமாளிடத்தும் பெரிய ஜீயரிடத்தும் அத்தியந்த பிரேமயுக்தராயிருந்தார். மேலும் அஷ்டதிக் கஜங்களிலே ஒருவரானவர் எறும்பியப்பா. இவர் கோயில் அண்ணனை முன்னே கொண்டு மணவாள மாமுனிகளை ஆசிரியத்தவர். அவர் இந்த கோயில் அண்ணனையும் தனக்கு ஒரு ஆச்சாரியனாக பாவித்து தன்னுடைய வரவர முனி சதகத்தில் கோயில் அண்ணன் மீது பல ஸ்லோகங்கள் அருளி செய்துள்ளார். அதிலே ஒரு இடத்திலே உன்னுடைய பிரேமத்துக்கு இருப்பிடமாக இருப்பவர்கள் நூறு பேர் இருக்கட்டும், ஆனால் வரத நாராயண குருவிற்கு ஒப்பார் அதிலே ஒருவரும் இல்லை என்று அருளி செய்கிறார். இவருக்கு வரதர் என்று திருநாமம் ஏன் என்று பார்த்தால் வரம் ததாதீதி வரதகா, வரத்தை கொடுப்பவர் வரதா. என்ன வரம் என்றால் மணவாள மாமுனிகளுடைய திருவடி தாமரைகளிலே பக்தியின் பெருக்கை நமக்கு அருளுபவராம் இந்த கோயில் அண்ணன் இதனாலே இருக்கும் வரத என பெயராயிற்று என்று எறும்பியப்பா அருளி செய்கிறார். மணவாள மாமுனிகளிடத்தே பக்தி வேண்டுமெனில் கோயில் அண்ணன் முன்னே செல்ல வேண்டும் என்று இங்கு சாதிக்கிறார். மேலும் ஜீயர் நாராயணர் மணவாள மாமுனிகளுடைய திருப்பேரனார். அவரும் பகவத் விஷயம் கோயில் அண்ணனிடத்திலேயே கேட்பதினாலே கோயில் அண்ணன் விஷயமாக சப்த விபக்திஸ்தவம் என்னும் சமஸ்கிருத கிரந்தமும் மூன்று தமிழ் பாடல்களும் செய்துள்ளார். அதிலே ஒரு பாடல், தேசமெல்லாம் சுத்தி தெரிவதனால் என்ன ஆகும் நெஞ்சே, நேசமுடன் காவிரியில் நீராடி பேசரிய வாத்தூல கோத்திரத்தில் வந்துதித்த திருக்கோவில் அண்ணன் பாதார விந்தம் பணி என்று. இந்த திவ்ய தேசமெல்லாம் சுற்றி எம்பெருமானை சேவிப்பதால் நாம் பெறப்போவது ஒன்றுமில்லை. பேசாமல் இந்த காவிரியில் நீராடி கொண்டு திருக்கோவில் அண்ணன் திருவடிகளை பணிந்து கொண்டு இருந்தாலே
அடியேன் உள்ளே எழலாமா சுவாமி?
பிள்ளாய், எழலாம்பா.
மோட்சத்திற்கு வழிவகுக்கும் என்று அருளிச் செய்கிறார் ஜீயர் நாயனார்.
ஏன் இவ்வளவு தாமதமாக வருகிறாய்?
சமிக்க வேண்டும் சுவாமி. பெருமாளுக்கு நித்திய அனுஷ்டானங்களை செய்து வர தாமதமாகிவிட்டது.
சரி, ஆகட்டும் பிள்ளாய். இனி உம்மை பிரிந்து எம்மால் இருக்கலாகாது. ஆதலால் நீயும் உம்முடைய பந்துக்களும் இனி இந்த பதினாறு கால் மண்டபத்திலேயே தங்க வேண்டியது.
ஆகட்டும் சுவாமி, அப்படியே அடியேன்.
அடியேன் இந்தார்கள் சுவாமி.
श्रीशैलेशदयापात्रम् दीपप्यादिगुणान्नवमितीन्द्रप्रवणम् वन्दे रम्यजामातरम् मुनि।
இவ்வாறாக நம்பெருமாள் ஸ்ரீசைல தயாபாத்திர தனியனை வரதநாராயணரின் தேவியரிடத்தில் கொடுக்க அந்த ஸ்லோகத்தின் வாயிலாக பெருமாள் தன் குருவின் மேல் உள்ள பற்றால் தன் ஆதிசேஷனை மனமுகந்து கொடுத்தார். ஒரு வருடம் ஈடு காலக்ஷேபம் கேட்ட கடனை தன் ஆச்சாரியனை மாமுனி நிகருக்கு ஈடு செய்யும் வகையில் இனி எந்த ஆழ்வார்கள் பாசுரங்களாகட்டும் வேத பாராயணமாகட்டும் சாத்து முறை அனைத்திற்கும் முன்பாக இந்த ஸ்ரீசைல தயாபாத்திரம் ஸ்லோகத்தை முன்னிட்டுப்படி ஆரம்பிக்க வேண்டும் என்று பணித்தார். அன்றிலிருந்து இன்று வரை நம்பெருமானின் கட்டளைப்படி இந்த ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயமானது இந்த ஸ்லோகத்தை முன்னிட்டே ஆரம்பிக்கிறது.
அண்ணா, தேவரீர் எழுந்திரீர்கள். அங்கு பெருமாள் புறப்பாட்டிற்கு ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கிறது அண்ணா.
என்னப்பா சொல்கிறாய்? இந்த நடுநிசையில் பெருமாளுக்கு புறப்பாடா?
ஆமாம் அண்ணா, வாருங்கள் போகலாம்.
ஆகட்டும், வாப்பா செல்லலாம்.
அண்ணா, இந்த சந்திர புஷ்கரணியில் தேவரீர் நித்திய அனுஷ்டானங்களை முடித்துவிட்டு செல்லலாம் அண்ணா.
ஆகட்டும் அப்பா.
வாருங்கள் வாருங்கள் சுவாமி, சரியான சமயத்தில் தேவரை அழைத்து வந்தீர்கள். வாருங்கள்.
அடியேன் அடியேனுக்கும் தீர்த்தம் சாதியுங்கள் சுவாமி.
அப்பன் சுவாமிகளே, சரியான சமயத்தில் தேவரை அழைத்து வந்தீர்கள்.
நானா? இல்லை சுவாமிகளே, நான் இப்பொழுதுதானே வருகின்றேன்.
நீர்தானே உம் அண்ணனை அழைத்து வந்தீர்?
ஆமாம் அப்பா, நீ தானே என்னை பெருமாள் புறப்பாட்டுக்கு அழைத்து வந்த.
நானா? இல்லை அண்ணா, நான் இப்பொழுதுதானே வருகிறேன்.
வரதநாராயண குரு, யாமே உம்முடைய தம்பியாக வந்தோம், அண்ணா என்று அழைத்தோம். உம்முடைய பக்தியைக் கண்டு மிகவும் மகிழ்ந்தோம். உம்மை போலவர்க்காக வன்றோ யாம் இங்கு சயனித்து இருக்கிறோம், உற்சவங்களை நடத்துகிறோம். உம்மை தவிர்த்து உற்சவம் நடப்பதை யாம் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். அதனாலேயே யாம் நடை திறவாமல் இருந்தோம். உம்மை கண்டவுடன் நடை திறந்தோம்.
அடியேன்களை மன்னிங்கள் சுவாமி. ஞானபூர்த்தி, அனுஷ்டான பூர்த்தி, குணபூர்த்தி மற்றும் பெருமாளை பாத்திரபூதரான உம்மிடத்தில்
உபசாரப்பட்டோமே, எங்களை மன்னிக்க வேண்டும்.
விபுலவாதூல கோத்ரோத்பவானாம்பரம் ருசிரஜாமாத்திர யோகீந்திர பாதாசயம் வரதநாராயணம் மத்குரும் சம்சயே. பேராத பிறப்பை பேர்க்க வல்லோன் வாழியே, பெரிய பெருமாளால் அருள் பெற்றோன் வாழியே, ஏராள நன்மதியின் ஏற்றமுள்ளோன் வாழியே, எதிராசன் தரிசனத்தை எடுத்துரைப்போன் வாழியே, பாராத நண்புகளை படைக்க வல்லோன் வாழியே, பகவதன உடனத்தின் படியுடையோன் வாழியே, ஆறாவஞ்சூர் கோவில் அவதரித்தோன் வாழியே, அவனிதொழும் கந்தாடை அண்ணனும் வாழியே.
இங்கு எழுந்தருளியிருக்கும் நம் சுவாமி திரு வேங்கடாச்சாரியர். இப்பேற்பட்ட நம் அண்ணன் திருவம்சத்திலிருந்து வந்தவர். நம் காலத்தில் வாழும் இந்த சுவாமியின் கிருபைக்கு பாத்திர பூதர்களாக இருந்து நாம் பிறவி பயனை அடைவோமாக. உடையவர் திருவடிகளே சரணம். மாமுனிகள் திருவடிகளே சரணம். அண்ணன் சுவாமி திருவடிகளே சரணம். திரு வெங்கடாச்சாரியார் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீரங்காரி குரோஹோ புத்திரம் गुणसागरं वादूलजीवातुं वन्दे वेङ्कटदेशिकम्। श्रीरङ्गार्य गुरोः पुत्रं शीलादिगुणसागरं वादूलजीवातुं वन्दे वेङ्कटदेशिकम्। श्रीरङ्गार्य गुरोः पुत्रं शीलादिगुणसागरं वादूलजीवातुं वन्दे।
నిండుగా త్రిదండముతో నుదురు ఊర్ధ్వపుండ్రముతో కాషాయము దాల్చినట్టి కమలాక్షుని రూపంలో, నిండుగా త్రిదండముతో నుదురు ఊర్ధ్వపుండ్రముతో కాషాయము దాల్చిన.